Hello friends, welcome to Mister Excel Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ISTEXT அப்படின்ற ஃபங்க்ஷன் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ISTEXT அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, இப்போ என்கிட்ட இருக்க டேட்டாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்பர்ஸும் இருக்குது, நம்பர்ஸ் ப்ளஸ் லெட்டர் இருக்குது. ஸோ இங்கேயும் அதே மாதிரி இருக்குது. இப்போ இங்கே வந்துட்டு டெக்ஸ்ட்டு போட்டுப்போம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எங்கெங்கே டெக்ஸ்ட் இருக்கோ, அதாவது நம்பர் ப்ளஸ் டெக்ஸ்ட்டு அப்புறம் டெக்ஸ்ட்டு இந்த மாதிரி வந்து எந்தெந்த செல்லில் இருக்கோ அதை வந்து ஃபைண்ட் பண்ணுறதுக்காக இந்த ISTEXT வந்து யூஸ் பண்ணலாம். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து is number use பண்ணியிருந்தோம். இது வந்து நம்பர்ஸை மட்டும் ஃபைண்ட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணியிருந்தோம். இது வந்து சேம் வே டெக்ஸ்ட்டு வந்து ஃபைண்ட் பண்ணும். இப்போ நான் வந்து ஈக்குவல் டு போட்டுக்கிறேன், ISTEXT அப்படின்னு சொல்லிட்டு போட்டுறேன். ஸோ இந்த செல்லை வந்து செலக்ட் பண்ணிட்டு க்ளோஸ் பேக்கெட் கொடுத்துட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஃபால்ஸ்ன்னு வந்துருச்சு. அது என்ன ரீசன்னா இங்கே வந்து நம்பர் இருக்குது. ஸோ நம்பர் மட்டும் இருக்கிறதுனால வந்து அது வந்து ஃபால்ஸாக கன்சிடர் பண்ணிக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டெக்ஸ்ட்டும் இருக்குது, நம்பரும் இருக்குது. ஸோ ட்ரூன்னு வந்துருச்சு. ஸோ இங்கே எல்லாமே ட்ரூன்னு வந்துருச்சு. ஸோ இது எந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு லார்ஜ் நம்பர் ஆஃப் டேட்டா இருக்குது, அதில் நம்பர்ஸ் மட்டும் இருக்கிற செல்லை வந்து நான் வந்து எடுக்கணும், தனியாக எடுக்கணும், இல்லை டெக்ஸ்ட்டு மட்டும் இருக்கிற செல்லை வந்து நான் தனியாக எடுக்கணும் அப்படின்னா இந்த ISTEXT வந்து யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா is number அப்படின்ற அந்த ஃபங்க்ஷன் கூட யூஸ் பண்ணலாம்.
ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் சாப்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.